அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இங்கிலீஷ் பார்க்க போகிறோம். ஆசிரியர் தகுதி தேர்வு இங்கிலீஷ் பார்க்க போகிறோம். இது வந்து 2023வது வருஷம் பிப்ரவரி 5ஆம் தேதி நடந்த ஷிஃப்ட் 1 பேப்பர் 2வோட இங்கிலீஷ் கொஷின் பேப்பர் இப்போ இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு 30 இங்கிலீஷ் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்க்கணுன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கான ஐ பட்டன் வந்து மேலே வரா மாதிரி டச் வைக்கிறேன், அது வந்து டச் பண்ணி பாருங்கள். இங்கிலீஷ்க்கு தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது, அதில் போனால் கூட நீங்கள் பார்க்கலாம். வீடியோஸ் மிஸ் ஆகாமல் இருக்கும், அடுத்தடுத்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இப்போ முன்னாடி மேக்ஸ் வீடியோ போடும்பொழுது சொல்லியிருந்த மாதிரி தான், ஆக்சுவலாக வந்து நம்மக்கிட்ட பேப்பர் 1க்கு 17 கொஷின் பேப்பர் இருக்குது. ஆக்சுவலாக மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் மட்டும், சோஷியலுக்கும் ஒரு 17 இருக்கும், அதை என்னால் கேதர் பண்ண முடியல. பேப்பர் 2வுக்கு பார்த்தோன்னா 23, 23, 5, 28, 29 கொஷின் பேப்பர் இருக்குது மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் மட்டுமே. இந்த 29 பார்த்தாலே சூப்பராக பாஸ் மார்க் என்ன ஹை மார்க்கே எடுத்துடலாம், 140 எடுக்கலாம். அவ்வளோ நல்லா வந்து இந்த நீங்கள் லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாம்ஸ்லாம் ரிவைஸ் பண்ணாலே போதும், ஒரு கிளியர் கட் ஐடியாஸ் உங்களுக்கு கிடச்சிரும் எல்லா சப்ஜெக்ட்டுமே, not only in English. So இதில் ப்ரீவியஸ் வீடியோஸ் போடுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். மேக்ஸில் கண்டினியூஸாக என்னென்ன கேட்குறாங்கன்னு தெரியும், இங்கிலீஷில் கண்டினியூஸாக என்ன கேட்குறாங்கன்றது தெரியும். ஸோ இது எல்லாமே இப்போ பேப்பர் 2 மேக்ஸ் அண்ட் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 29 வீடியோ போடுற மாதிரி இருக்கும். பேப்பர் 1க்கு 17 வீடியோ போடுற மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க, தொடர்ச்சியாக வீடியோஸ் வருதுன்னு நினச்சிக்காதீங்க. ஒன்று ஒன்றுமே 30 30 கொஷின்ஸ் தான், நிறைய இருக்காது. ஸோ அந்த 30 கொஷினுக்கு தேவைப்படுற அளவு கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து தான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ கைண்ட்லி don't mistake. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா பயன்படுத்திக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், கொலீக்ஸ் யாராவது இப்போ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் கூட இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த கொஷின் பேப்பர் ரொம்ப மைனூட்டாக இருக்குது பிரிண்டிங், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். The process by which the data are presented in a non-verbal form is called, அதாவது பேச்சு வழக்காக ஒருத்தர் ஒன்று சொல்கிறாரு, நான் வெர்பல் ஃபார்மில் சொல்கிறாரு, அது என்ன பேர் அப்படின்னு கேட்குறாங்க. The process by which data are presented in a non-verbal form is called, அதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்படி வச்சுக்கலாம். என்கோடிங், டீகோடிங், இடியம்ஸ், நோட்டீஸ். அதாவது இது ஒரு தமிழில் இலக்கியம் சார்ந்தது, மொழி சார்ந்ததுன்னு சொல்லுவோம்ல, அதை மாதிரி ஆங்கிலத்தில். அதாவது இப்போ இடியம்ஸ்னால் ஒரு விஷயத்தை டைரெக்டாக சொல்லாமல் இந்த மாதிரி ஒரு வர்ணனை பண்ணி சொல்கிறது. என்கோடிங் அப்படின்றது சொல்கிறவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் வந்து அவர் கொடுக்கறது. டீகோடிங் அப்படின்றது ரிசீவ் பண்ணுறவங்க எடுத்துக்கிறது, மீனிங் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, இன்டர்பிரட்டிங் the meaning. So இது வந்து ஒருத்தர் வந்து டேட்டா கொடுக்குறாரு நான் வெர்பல் ஃபார்ம்லனா அது வந்து என்கோடிங்.
இதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னா, இப்போ நான் தான் சொல்கிறேன், நான் சொல்கிறது என்கோடிங், நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, நீங்கள் புரிஞ்சுக்கிறது டீகோடிங், அவ்வளோதான். அதுக்கு வந்து இடியம்ஸ் பயன்படுத்துவோம். எப்படின்னா, தமிழில் சொல்லணும்னா, நான் ஒரு ரகசியத்தை பற்றி உங்ககிட்ட சொல்கிறேன், அதை சொல்ல முடியாத என்ன பண்ணுறேன் கடைசியாக, சரி சரி விடுங்க, கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது இடியம்ஸு தமிழில், ஓகேவா? அது நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட, நீங்களும் நம்ம பேசிக்கிட்ட விஷயத்தை சார்ந்து ஆமாம் ஆமான்னு அதை புரிஞ்சுக்கிறீங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது டீகோடிங், நான் சொன்னது encoding. Choose the right pattern of the sentence given below. I gave him a pen yesterday. ஐன்றது subject, கேவ்ன்றது verb, ஹிம்ன்றது IO, ஹிம்ன்றது IO, எ பென்ன்றது DO, எஸ்டர்டேன்றது adverb. So the option is B is the right answer. SVIODOA. நம்ம கன்ஃபார்மாக இங்கிலீஷில் பார்க்க வேண்டியதில் ஒன்று sentence pattern. Dash is an example of zero plural word. IVS, sheep, geese, cacti. இதெல்லாம் விட ஜீரோ ப்ளூரல் வேர்டுனா என்னன்னு நமக்கு தெரியணும். சிங்குலரில் என்ன சொல்கிறோமோ அதே தான் ப்ளூரல்லையும் சொல்லுவோம். அதுக்காக எஸ், இஎஸ், ஐஇஎஸ், விஎஸ் எதுவும் சேர்க்க மாட்டோம். சிங்குலரில் என்னவோ அதே தான் ப்ளூரல்லையும். அப்போ எது zero plural word? Sheep. Choose the correct conjunction from the options given. He saw a tiger dash he ran away. அவன் ஒரு புலியை பார்த்தான், அதனால் he ran away, அவன் ஓடிட்டான். And so. Give the correct meaning for the underlined word. Underline பண்ணியிருக்கிற வேர்டுக்கு மீனிங் கொடுக்கணும். Monsoon clouds began to gather, darkening the upper sky and softening the light falling on the austere scene. Austere அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்கிறது. Simple and refined. Simple and refined. Choose the right pattern for the following sentence. She gave money to the poor.
SVDOIO, SV direct object, indirect object, SVDOIO. Sentence பேட்டர்னில் ரெண்டு கொஷின் வந்திருக்கு. இதெல்லாம் போன வருஷம் நடந்த டெஸ்ட்டு. கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி தான் வரும். சென்டென்ஸ் பேட்டர்னுக்கு குறிப்பிட்ட அளவு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து படித்தே ஆகணும். தனியாக சென்டென்ஸ் பேட்டர்னுக்கு ஒரு வீடியோ போடுறோம், ரொம்ப எளிமையாக கண்டுபிடிக்கிற மாதிரி. மேட்ச் the following. நம்ம எல்லாருக்குமே ஈஸியாக தெரியும் இந்த வேர்ட்ஸ் எல்லாமே. புள்ளி அப்படின்னா டீஸ் பண்ணுறது, டீசிங் அதர்ஸ். அப்போ ஃபஸ்ட்டு ஒனுக்கு 3, ஃபஸ்ட் ஒனுக்கு 3னா இந்த ரெண்டும் இதுவும் இதுவும் தான் இருக்குது. அப்போ மிச்சம் ரெண்டையும் நம்ம அடிச்சிடலாம், அது ரெண்டும் மேலே இல்லை, ரெண்டில் ஏதோ ஒன்று தான் ரைட் ஆன்சர். ஓகே. எம்பத்தி அப்படின்னா understanding other situation, understanding other feelings, அதான் வரும். அப்போ 3, 3க்கு அடுத்தது 4, இதோ இருக்குது. டிஜெக்டட் அப்படின்னா சேடாக, டெப்ரெஸ்டாக. அதாவது டிஜெக்டட்னு நல்லா டைரெக்டாக சொல்லணுன்னா எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கிறது, அதான் டிஜெக்டட். ஹியூமிலிட்டேட்னா அவமானப்படுதல். Fill in the blank with suitable article. India is dash largest democracy in the world. தெரிஞ்சவங்க ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் என்ன வரும்னு. இதுக்கு ஆன்சர் வந்து த, because இங்கே வந்து லார்ஜஸ்ட் சூப்பர்லேட்டிவ் டிகிரி வந்திருக்கு. ஹையஸ்ட், லார்ஜஸ்ட்டு, அப்புறம் பெஸ்ட்டு, அது மாதிரி சூப்பர்லேட்டிவ் டிகிரி வார்த்தை வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி த கண்டிப்பாக வரும். ஸோ ஆர்டிகல்ஸில் நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். வேர் டஸ் ஸ்ரீஸ் அம்மா ஒர்க்கு? இது ப்ரோஸ்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. 8th standard English book. அவங்க அம்மா வந்து எங்கே வேலை செஞ்சாங்கன்னா ஜுவல்லரி ஷாப்பில் வேலை செஞ்சாங்க. 8th standard English புக்கில் லாஸ்ட்டு சப்ளிமெண்ட்ரி ரீடரில் இந்த லெசன் இருக்குது, அதுலேருந்து கேட்டிருக்கிறாங்க. What is the meaning of the word gaped? கேப்டுனா ஸ்டேர்டு, அதாவது கொஞ்சம் நமக்கு ஓப்பனாக தெரியணும்னா வாயை பொளந்துட்டு பார்க்காத அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, வாய்க்குள்ளே ஈ போயிட போகுது, வாயை பொளந்துட்டு பார்க்காதன்னு பேசிப்போம்ல, அதுதான் கேப்டு, ஸ்டேர்டு. நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக இங்கே நாலாவது ஆப்ஷன் ஒன்று, செகண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, a space between two objects, அது கேப், ஜிஏபி கேப். இது வந்து கேப்டு, ஸ்டேர்டுன்னு அர்த்தம், ஆன்னு பார்க்கறது.
Choose the exact homophone from the given option. The sugar had a negative dash on the science experiment. Effect இதான் வரும். அஃபெக்ட் அப்படின்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, நம்மளை வந்து பாதிக்கிறது. எஃபெக்ட் அப்படின்னா அந்த பாதிக்கிறதால நமக்கு ஏதாவது ஒன்று நடக்கும்ல, விளைவு. எஃபெக்ட்னா விளைவு, அஃபெக்ட்னா பாதிக்கிறது. Muhammad Ali was an American boxer. இதுவும் ஒரு ஸ்டாண்டர்டோட ப்ரோஸ்லேருந்து தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நாம் வந்து சிக்ஸ் செவன்த் எயித்தில் இருக்கிற இங்கிலீஷ் லெசன் எல்லாமே என்ன செஞ்சிடணும், பாடத்தெல்லாம் படிச்சுக்கணும். Dash means to endow a non-human character with human character with human traits and behavior. Anthropomorphism. Personification ஒன்று பார்த்துருப்போம்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இதுவும். ரெண்டுத்தையும் வேறுபடுத்த முடியல, எதில் வேறுபடுத்துறதுன்னு தெரில. இது வந்து செயல்பாடுகள், விலங்குகளுக்கும் கடவுள்களுக்கும் பொருட்களுக்கும் மனிதரோட பண்புகளை வந்து மனிதரோட பண்புகள் இருக்கிற மாதிரி சொல்கிறது ஆந்த்ரோமார்பிசம் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பர்சானிஃபிகேஷனும் அப்படி தான் தெரியுது. எப்படின்னா இப்போது பர்சானிஃபிகேஷன்னா மனிதர்கள் செய்யக்கூடிய அந்த மனிதர்களின் பண்புகளை வந்து விலங்குகளுக்கோ மற்ற ஆப்ஜெக்ட்ஸுக்கோ நாம் வந்து, அதாவது எப்படின்னா பூக்கள் என்னை பார்த்து சிரித்தன அப்படின்னா பூக்கள் சிரிக்காது, மனிதன் தான் சிரிப்பாங்க. நம்ம வந்து பூக்களோட அழகை சொல்கிறதுக்காக அந்த பூக்கள் என்னை பார்த்து சிரித்தன, அது வந்து பர்சானிஃபிகேஷன். இப்போ வந்து ஆந்த்ரோமார்பிசம்ன்றது ஒரு ஆக்டிவிட்டி, செயல்பாடே அதுங்க செய்யும் பொழுது அதை வந்து ஆந்த்ரோமார்பிசமாக சொல்கிறாங்க, மனிதர்களோட செயல்பாடே செய்யும் பொழுது. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டுமே சேம் மாதிரி தான் இருக்குது. அடுத்தடுத்த கொஷின்ஸில் ஏதாவது ஒரு கிளாரிட்டி கிடைக்குதான்னு பார்ப்போம். மெட்டாஃபர்னால் நமக்கு தெரியும், ரெண்டு பொருட்களின் ஒப்பீடு, அதில் வந்து அஸ் வராது. கான்சனன்ஸ்னால் என்னென்னா ஒரு சென்டென்ஸ்லையே ஒரு குறிப்பிட்ட கான்சனன்ட் சவுண்டு திரும்ப திரும்ப வர்றது. I can talk, I can walk, I can speak, அந்த சவுண்ட் வந்துகிட்டே இருக்குல்ல, அது கான்சனன்ஸு. அனஃபோரானா ஒரு போயம் சொல்லுவோம், அதில் வந்து ஃபஸ்ட்டு வேர்டு வந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். I love my country, I love my family, I love my father, I love my mother. அப்போ எல்லாத்துலேயும் I love, I love, I love repeat ஆகிட்டே இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கிறது anaphora. Dash I got up early, I managed to reach school on time. As, இதுக்கு ஆன்சர் வந்து as. As I got up early, I managed to reach school on time.
Write the correct conjunction for the given sentence. Raj will succeed if he works hard. If he works hard. Choose the correct modal verb. You dash stop when the traffic lights turn red. கட்டாயமாக நம்ம என்ன செஞ்சாகணும்? நின்னே ஆகணும். டிராஃபிக் லைட் ரெட் எரியும் பொழுது கட்டாயம் நம்ம ஸ்டாப் பண்ணி ஆகணும். அப்போ must. In which of the following figure of speech an inanimate object is given human qualities and abilities? So இங்கே வந்து பர்சானிஃபிகேஷன் இருக்குது. இது answer. Pick out a suitable prefix from the given options. மேனேஜ்ன்ற வேர்டுக்கு ப்ரிஃபிக்ஸ் கேட்குறாங்க. அன்மேனேஜ் வராது, டிஸ்மேனேஜ் வராது, மிஸ்மேனேஜ் தான் வரும். மிஸ் அப்படின்னா ராங்காக, மேனேஜ்னா மேனேஜ் பண்ணுறது, mismanage. Written or printed announcement is known as a notice. இந்த கேள்வி இந்த சேம் 2022-23லேயே செகண்ட் டைம் இந்த கேள்வி வருது. வேறு ஏதோ ஒரு பேட்ச்லேயும் கேட்டிருந்தாங்க, இந்த பேட்ச்லேயும் கேட்டிருக்கிறாங்க. What is the நோட்டீஸ்னு கொஷினில் கொடுத்து இது ஆன்சரில் கொடுத்துருந்தாங்க. இப்போ அப்படியே திருப்பி கொடுத்துருக்காங்க. Find out the odd one of the following sentences. Jumping is fun. I have an idea to offer. We could read well. இது எல்லாமே ஆக்டிவ் வாய்ஸில் இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்தோன்னா the wrecked boat washed up on shore. இன்னொன்று எல்லாமே ப்ரெசண்ட்டில் இருக்குது, ஆனால் இது மட்டும்தான் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. அப்படியே வச்சுக்கலாம். உங்கள் ஆட் ஒன் அவுட்டு தானே கேட்குறாங்க. Choose the correct pentasyllable word. Initiative மட்டும்தான் 5 சிலபிள் வேர்டு. இதில் பென்டானா 5 syllable. Write the correct conditional clause. If you had studied well, you dash have failed in the exam. போன கொஷின் பேப்பர்லேயும் இந்த கண்டிஷ்னல் கிளாஸ் வந்தது. 0 கண்டிஷ்னல் கிளாஸ் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து if you had studied well, நீ நல்லா படிச்சனா you would not have failed in the exam. நீ வந்து எக்ஸாமில் ஃபெயில் ஆக மாட்ட. First conditional clause. Rampaging through the heavens, never stopping day or night. ரேம்பேஜிங்னா ரொம்ப அடாவடியாக போகிறது, அடாவடியாக சத்தம் போட்டுக்கிட்டு அராஜகமாக கத்திக்கிட்டு போகிறது. It means going through.
Choose the correct preposition for the following sentence. We shall meet them dash the club this evening at. ஏதாவது ஒரு பிளேஸில், ஒரு மீட்டிங்கில், ஒரு ஃபங்க்ஷனில் பார்க்க போகிறோன்னா அங்கே வந்து அட்டு வரும். We meet at party அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. One infant grows up, rhyming கேட்டிருக்கிறாங்க, ரைம் ஸ்கீம் கேட்டிருக்கிறாங்க. One infant grows up and becomes a jockey, another plays basketball or hockey. ரெண்டும் சேம் சவுண்டாக இருக்கா? அப்போ AA. This one the prize ring hates to enter, that one becomes a tackle or center. இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா? அப்போ பிபி, ஏஏ பிபி, இது answer. Rewrite the following in indirect form. Direct ஸ்பீச்சில் கொடுத்து இன்டைரக்ட் ஸ்பீச்சில் கேட்டிருக்கிறாங்க. Sita said we watched a film yesterday. இது எப்படி வரும்னா Sita said that they had watched a film the day before. எங்கே இருக்குது? They had watched a film the day before. Option B தான் right answer. William Shakespeare was a poet and a playwright. Pick out the odd one out the word ample. Ample, great எல்லாமே கொஞ்சம், அதாவது மோர் தென், மோர் தென் அதிகமாக கொடுக்குற மாதிரி, ஒரு பெருந்தன்மையாக இருக்கிற மாதிரி, அந்த மாதிரியான ஒரு மீனிங்கில் இருக்கும். இங்கே வந்து ஜெனரஸ், ஜெனரஸும் அப்படி தான். இனாஃப், ரிச்னஸ், இனாஃப் அந்த மாதிரி வரும். பிளன்டிஃபுல்னாலும் நிறைய கொடுக்குற மாதிரி தான் வரும். இதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது ரெஸ்ட்ரிக்டட் தான், தடை செய்யப்பட்டது. இது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Speak gently, it is better for to rule by love than fear. அது ஃபார், இது ஃபியர் முடியுது. Speak gently, let not harsh words mar, for mar. அப்போ A A. The good we might do here, fear here, B B, A B A B. Rhyme scheme A B A B. இது answer. The origin of the word chutney is chatna அப்படின்ற ஹிந்தி வேர்ட்லேருந்து தான் அது வந்துச்சான். ஆரிஜின் ஆஃப் சட்னி வந்து ஹிந்தி சட்னா.